Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 5. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். காலையில் நடந்த சண்டையெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட் வந்திருக்கிறதுனால விருந்தெல்லாம் கொஞ்சம் தடபுடலாகவே இருக்கும். பார்ட்டி மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. உட்காரு உட்காரு உட்காரு, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஃபைனலாக நம்மளோட கிராமத்துக்கு நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ஃப்ரெண்டை இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ட்ராமாவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி சரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு ஊற்றி குடிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட ஹீரோக்கு இவங்கெல்லாம் ஓவராக போகிறாங்களோ அப்படின்னு தோணிட்டு இருக்கும். அப்போ ஃப்ரெண்டு, நீ இன்னும் எவ்வளோ நாள் இங்கே இருப்ப அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அது வந்து நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணதுனால எனக்கு லாங் டைமாக பிரேக் கொடுத்துருக்காங்க. ரியலி? ஆ, அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் அதிகமாகவே இருப்பல்ல. எவ்வளோ நாள் இருந்தா என்ன, எல்லாம் நல்லா ஃபன் தான். ஆமாம், இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே, இவருக்கும் உனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு கேட்க, இவ்வளோ ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன பார்க்குற, நீ தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்ப்பாரு. இப்போ நீ சொல்லி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டும் பார்த்துட்ருப்பாரு. அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்ற மாதிரி சொன்னதும், என்னது லவ் ஃபர்ஸ்ட் சைட்டா? அதை பற்றியெல்லாம் இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு, நம்ம முதல்ல என்ஜாய் பண்ணலாம், நீ வந்ததை கொண்டாடணும்ல. ஆமாம் ஆமாம், அவ சொல்கிறது ரைட் தான், நம்ம முதல்ல நல்லா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோக்கு, நான் இவளுக்கு உதவி தானே எனக்கு செஞ்சேன், அதுக்கெல்லாம் என்னை பாராட்டலை, இதுக்கெல்லாம் உட்காந்து கும்மி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. நம்மளோட ஹீரோயினிக்கு இது எவ்வளோ தூரம் கொண்டு போய் விடுனே தெரியாதுன்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டை சைட் அடிச்சிட்டு இருப்பாரு. அப்போ அவங்க காதோட ஹியரிங் மிஸ் ஆகிடும். என்னோட ஹியரிங்கை காணோம் அப்படின்னு சொன்னதும், தேடுங்க இங்கே தான் எங்கேயாவது கிடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்க. சரி பரவாயில்ல, இந்த நேரத்தில் எதுக்கு அதை தேடிக்கிட்டு, அப்புறமேட்டு கிடைச்சா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் அதுக்கப்புறம் சொல்லிடுவாங்க. சரி சரி நம்ம சாப்பிட்லாம், எட்டுன்னு வந்து சாப்பாடெல்லாம் ஆறி போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் பார்ட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ வெளியில் வந்து யோசிக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவள் எதுக்குமே அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டா, இன்னைக்கு உழ தெரியாமல் நீ உழுததுனால தான் அவன் மேலே கோவப்பட்டா, சீட்ஸ் எல்லாம் உன்னால் வீணாயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றி இவங்க ஒரு நல்ல விதமான நாலு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இதை யோசிச்சுட்டு நம்ம ஹீரோ அந்த நைட்டில் நின்றுட்டுருப்பாரு. சரி அவள் உள்ள என்ன பண்ணுறா, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு காலிங் பெல் அடிப்பார். உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் உள்ளே போவார். நீயா, நீ இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, காலையில் நடந்த விஷயத்துக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன். சரி உன்னோட மன்னிப்பை நான் ஏற்றுக்கிட்டேன், வேற என்ன விஷயம்? அது சரி, நீ ஸ்கூலு காலேஜ் எல்லாமே சிட்டியில் தான் பண்ணியிருக்க, வேலையும் கூட அங்கே தான் பண்ணியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அப்புறம் எதுக்கு இங்கே திரும்பி வந்த அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்பாரு. ஆக்சுவலி நம்ம ஹீரோயினி சிட்டியில் தான் இருந்திருப்பாங்க. ஐயோ 50வது கொஷின், 50வது கொஷினா? நீ என்கிட்ட கேட்குறது 50வது ஆள் இந்த கொஷினை. எனக்கு அந்த லைஃப் ஸ்டைல் பிடிக்கல, எனக்கு இந்த மலை காடு ஆறு விவசாயம் இதுதான் பிடிச்சிருக்கு, ஸோ அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன், வேற ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்க, வேற எதுவும் இல்லை. அப்புறம் என்ன? ஆனாலும் இன்னைக்கு டிராக்டர் நீ நல்லா ஓட்டின, நீ நல்ல டிரைவிங் கற்று வச்சுருக்க, நன்றி. ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓட்டி யாரையும் கொல்ல மட்டும் ட்ரை பண்ணாத அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். நல்லா தானடா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி ஹீரோ எனக்கு படிக்கிற மூடே போயிடும். ரூமுக்கு வந்து நம்மளோட ஹீரோ அவரை கால் குனிஞ்சு பார்க்கும்போது அவரோட ஜீன்ஸில் அந்த ஹியரிங் மாட்டி கிடக்கும். என்ன ஒரு கேவலமான ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி என்கிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கான் அந்த பொண்ணு அவர் யோசிச்சுட்ருப்பாரு. மறுநாள் காலையில் நம்ம ஃப்ரெண்டு ஒரு கடை வச்சுருப்பா. அப்போ ஜிங்வெங் வருவாங்க. இதை பார்த்த ஃப்ரெண்டு, உனக்காக தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நம்ம ஊரில் இருக்கான்ல எக்ஸியோஷோ, அவன் ஒரு ஃபேன் ஆர்டர் பண்ணி என்கிட்ட சொல்லியிருந்தான், நான் ரெண்டும் ஆர்டர் பண்ணிட்டேன், ஒன்று உன்கிட்ட கொடுக்கலாம்ல. எனக்கா? ஆமாம், இந்த வில்லேஜில் நீ கொஞ்சம் கஷ்டப்படுவல்ல, அதனால தான். ஏன் உனக்கு வேண்டாமா? இல்லை, உன்னை கட்டிக்க போகிறவ ரொம்ப கொடுத்து வச்சுவ, இருக்கட்டும். உனக்கு ஏதாவது பாய் ஃப்ரெண்ட் ஏதாவது இருக்காங்களா? என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே, எனக்கு ரொம்ப ரிச்சான ஆளாக கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி செருப்பால். அப்புறம் இது வெயிட்டாக இருக்கும். இல்லை நான் தூக்கிட்டு போகிறேன். இல்லை நீ எப்படி தூக்குவ, நான் தூக்கிட்டு வந்து தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூக்கிட்டு போவான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி கூட போயிட்டு இருக்கும்போது, ஒரு நிமிஷம், உன்னோட கம்மல் எங்கே கிடச்சிது? கண்டுபிடிச்சியா? நான் எங்கே கண்டுபிடிச்சேன், எக்ஸியோ ஒன் தான் கண்டுபிடிச்சா, அவ தான் உன்கிட்ட கொடுக்க சொல்லி என்கிட்ட கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். அப்போ இந்த கம்மல் ட்ரிக்ஸ் ஒர்க் ஆகலே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பா. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினை காமிப்பாங்க, அவங்க விதையை மறுபடியும் உருவாக்கிட்டு இருப்பாங்க. இது நல்லா காஞ்சிருக்கு, விதைக்கிறதுக்கு கரெக்டான பதம் தான். அப்பா நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, பரவாயில்ல, நீ மட்டும் கஷ்டப்படுறியே, இன்னைக்கு தான் விதைக்கிறதுக்கு லாஸ்ட் நாள், நல்லா காய வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உழப்பெடுத்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க ரெண்டு பேரும், வேண்டாமா? பக்கம் நம்மளோட ஹீரோ ஃபோனுக்கு சிக்னல் தேடிட்டு இருப்பாரு. பின்னாடி ஜிங்வேங் நிற்கிறத பார்த்துட்டு எக்ஸியோ ஒன் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்வார். நான் ஒன்றும் அவளை பார்க்க வரல, உன்னை தான் பார்க்க வந்தேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எது என்கிட்ட பேசணுமா? என்ன பேசணும் சொல்லு அப்படின்னு சொல்லி வண்டியிலேருந்து குதிச்சு கதை கேட்க, நேற்று நான் உன்னோட கையை நோட் பண்ணேன், உனக்கு அலர்ஜி வந்த மாதிரி இருந்தது, நிறைய பூச்சிக்கொடியெல்லாம் இருக்குமோ, அதனால தான் உனக்கு ஃபேன் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதும் அதையுமே நம்மளோட ஹீரோ அக்செப்ட் பண்ணிப்பார். அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ஹியரிங்கை காமிக்க ட்ரை பண்ணுவாங்க. இவர் அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு ரோபோ மாதிரி கிளம்பிடுவார். ஃப்ளாஷ்பேக்கில் நிறைய கம்பெனிஸ் வர இடத்துல நம்மளோட ஹீரோ அவரோட இன்ட்ரடக்ஷனை கொடுத்துருப்பாரு. அப்பத்துலேருந்து இவர் மேலே இவங்களுக்கு ஒரு க்ரஷ்ஷு. இப்போ இவன் என்னோட வழிக்கு வரல என்ன, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல ட்ரை பண்ணுவான் அப்படின்ற மாதிரி இவரை கரெக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். அதை பார்த்த உடனே அவங்க விதைகளை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, என்னாச்சோ, அது சரி அவங்களுக்கு என்னன்னா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும் போதே அந்த விதைகளை காய வைக்கிற இடத்துக்கு அமைப்பாங்க. விதைகள் மழையில் நனையாமல் இருக்க குடும்பமே ரொம்ப கஷ்டப்படும். அதில் ஹீரோயினி அப்பாவுக்கு அடியுமே பற்றும். அதுக்கப்புறமே ஹாஸ்பிட்டலில் காமிப்பாங்க. நம்மளோட ஹீரோயின் நனைஞ்ச கோழி மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்திருக்குன்னா, திடீர்னு நம்மளோட ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணுவார். நீ விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கல் எடுத்து கவர் மேலெல்லாம் வச்சு கவர் பண்ணிட்டு இருப்பாரு அந்த விதைகளை. இரு இரு நான் வரேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினியும் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. நீ விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவங்க அப்பாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் எந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருப்பாங்க.
உள்ள ஹீரோயினோட அப்பாவை அட்மிட் பண்ணிட்டு நம்மளோட ஹீரோ வெளியில் வந்து இப்போ அவர் நார்மலாக தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவார். அப்புறம் அவரோட மெடிக்கல் ஷீட் இருந்தா அப்படின்ற மாதிரி கொடுக்கும்போது நம்மளோட ஹீரோயினி thank you சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுமே டயர்டாக தான் இருக்காங்க, ஹீரோ மேலே சாஞ்சிருவாங்க. டெம்பரேச்சரும் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும், ஹீரோ கை வேற அழுக்காக இருக்கும், வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரோட நெத்தியை வச்சு நம்ம ஹீரோ நெத்திக்கு அவரோட டெம்பரேச்சர் கொடுக்குறாராமா. அதுக்கப்புறமும் ஹீரோயினி எழுந்திருக்க மாட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் அவர் தூக்கிட்டு போவார். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.